வணக்கம் நண்பர்களே, குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் பொது தமிழிலிருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அலகு மூன்றிலிருந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். இது பார்த்திங்கன்னா sixth Tamil new book term ஒன்றில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி நைனில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் அமைச்சு எழுதணும். எப்படி எழுதலாம்? சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் அப்படிங்கிறது தான் சரியானது. செகண்ட் பார்த்திங்கன்னா எப்படி சரியாக எழுதலாம்? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதுதான் வந்து சரியான சொற்றொடர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இது சரியான சொற்றொடர். ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இதுதான் இதுக்கு சரியான answer. Next eighth Tamil new புக்கில் பேஜ் நம்பர் இருபத்தி ரெண்டில் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் பார்த்திங்கன்னா வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். நான் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள், அதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர். தேர்ட் ஒன் வந்து பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். சரியான ஆன்சர் பாருங்கள், பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். நெக்ஸ்ட்டு உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். இதுதான் இதுக்கு வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ninth Tamil old book page number forty நைனில் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர். செகண்ட் ஒன் வந்து சோம்பலே தீமைக்கும் துன்பத்திற்கும் பிறப்பிடம். இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இதுதான் இதற்கு சரியான சொற்றொடர். ஓகே வியூவர்ஸ், நம்ம வந்து ஓல்டு புக்கில் நியூ புக்கில் இருக்கக்கூடிய சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் பார்த்துட்டோம். இதுதான் வந்து மாடல். இதை வச்சு நம்ம எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் வந்து நம்ம எழுதிடலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.